இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, நம்ம பைரவி போட்டு வச்ச வலையில் கையும் களமாக இந்த அஞ்சலி சிக்கிட்டாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நம்ம பைரவி இந்த அஞ்சலியை சரிக்கு சரியாக பழி வாங்கி நம்ம கார்த்திக் முன்னாடி அவளுடைய சுயரூபத்தை நிரூபிக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு கட்டத்தில் இந்த ஒரு சேர்மன் பதவி வந்துட்டு நம்ம பைரவிக்கு கிடைக்கலன்னு ரொம்பவே வந்துட்டு கவலைப்பட்டாங்க, கோவப்பட்டாங்க. ஆனால் அந்த ஒரு வீட்டில் எப்படி இருந்தாலும் அந்த ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைக்கணும்னு இந்த அஞ்சலிக்கிட்டையும் கேட்டாங்க, இந்த கார்த்திக்கிட்ட கேட்டாங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு ஒரு போதுமே அதுக்கு சம்மதிக்கலை. அஞ்சலி தான் வந்துட்டு இந்த ஒரு வீட்டுக்கு முதலாளி, அவள் சொல்கிற மாதிரி வந்துட்டு இஷ்டம்தான் நடங்க, இல்லைனா இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே நடைய கட்டுங்கன்ற மாதிரி நம்ம பைரவி அவமானப்படுத்திட்டாங்க. நம்ம பைரவியோட மனசுக்குள்ளே ஓடிட்டு இருந்தது ஒரே கேள்விதாங்க. ஆரம்பத்தில் ஆண்டி ஆண்டின்னு சொல்லி என் காலை பிடிச்சி என் காலுக்கு அடியிலே இருந்தா, ஆனால் இப்போ இந்த ஒரு பதவி கிடச்சதும் இந்த ஒரு கம்பெனி அவள் பேரில் மாறினதும் என் கழுத்தை நெரிக்கிறதுக்கு கூட தயாராகிட்டா. இந்த ஒரு வீட்டுக்குள்ளே அவளுடைய அங்கீகாரம் தான் நினச்சின்னு இருக்கா. அது எல்லாத்தையுமே வந்துட்டு ஒட்டு மொத்தமாக அழிச்சிட்டு இந்த ஒரு சாம்ராஜ்யத்துக்கு நான் வந்துட்டு வரப்போகிறேன்ற மாதிரி நம்ம பைரவி சரியான முடிவு தான் எடுத்திருக்காங்க. ஏன்னா இந்த சிந்தாமணி கொஞ்சம் கூட வந்துட்டு எதிர்பார்க்கல நம்ம பண்ணுற தப்பு வந்துட்டு இந்த பைரவி இவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிப்பாங்கன்னு. ஏன்னா நம்ம கார்த்திக் தெரியாமல் கார்த்திகோட மனசையும் நம்ம அஞ்சலியை வந்துட்டு மயக்க வச்சு இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு சேர்மன் பதவியை நம்ம கார்த்திக்கிட்டேருந்து இந்த அஞ்சலி பேருக்கு மாற்றி வச்சுங்க. ஆனால் கார்த்திக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு சொத்து மதிப்பில் வர லாபமாக இருக்கட்டும், இல்லை போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், அது எல்லாமே நம்ம கார்த்திகே தெரியாமல் இந்த சிந்தாமணியோட அக்கௌண்ட்டில் நம்ம அஞ்சலி வந்துட்டு பணமாக போட்டு வச்சுட்டு இருக்காங்க. காரணம் என்னென்னா, இந்த இலக்கியம் கௌதமும் எப்போ வேணால் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வருவாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடி நம்மளால் முடிஞ்ச அமௌண்ட்டுக்கு இந்த ஒரு வீட்டிலேருந்து எவ்வளோ பணத்தை நகையை வந்துட்டு எடுக்க முடியுமோ எடுத்து அம்மாவோட அக்கௌண்ட்டில் சேஃப்டி பண்ணி வச்சிடலான்னு அஞ்சலியோட கேவலமான கீழ்த்தரமான எண்ணங்களை வந்துட்டு நம்ம பைரவி தெளிவாக வந்துட்டு நம்ம கார்த்திக்கு தெரியப்படுத்துகிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த ஒரு வீடியோ பொறுப்பை பார்த்து வச்சா இவ்வளோ கேடு கெட்டு போயிருக்காளே, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி நம்ம பைரவி கிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்ப வந்துட்டு அந்த ஒரு கம்பெனி நம்ம பைரவியோட பேரில் மாற்றி எழுதணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம இலக்கியாவும் கௌதமும் ரொம்பவே வந்துட்டு மனநிலைமை பாதிக்கப்பட்ட நிலைமைக்கு போக போகிறாங்க. நம்பிட்டு இருந்தாங்க இந்த ஒரு வேலை கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும்னு. ஆனால் நம்ம இலக்கியா வந்துட்டு அந்த ஒரு நன்றி விசுவாசம் பார்த்து பாவம் கஷ்டப்படுற குடும்பம், நம்மனா கூட இந்த ஒரு வேலை இல்லைன்னா அடுத்த வேலை தேடிக்கலாம், ஆனால் இவங்களுடைய நிலைமை ரொம்பவே வந்துட்டு மோசமாக இருக்குன்னு அந்த ஒரு லேடிக்கு அந்த ஒரு வேலையை விட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம கௌதம் வந்துட்டு நினச்சிருந்தா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல பொசிஷன்லேயே போயிருக்கலாம். ஆனால் நம்பிக்கை துரோகம் இந்த ஓனருக்கும் முதலாளிக்கும் பண்ணிட்டு தான் நான் வந்துட்டு நல்ல நிலைமைக்கு வரணும்னா அப்படிப்பட்ட எனக்கு வேலையே தேவையில்லை. ஏன்னா இந்த ஒரு வேலை இல்லைன்னா கண்டிப்பாக எனக்குள்ளே இருக்கிற திறமையை வச்சு நான் இன்னொரு வேலை தேடி இருப்பேன். ஆனால் நம்பிக்கை துரோகம் பண்ணிவிட்டு என்னால் வந்துட்டு கண்டிப்பாக 3 வேளை சாப்பிட முடியாதுன்னு அவ்வளோ ஆணித்தனமாக இந்த ஒரு கேவலமான மேனேஜர் வந்துட்டு திட்டிட்டு அந்த ஒரு ஆஃபீஸ் விட்டு வெளியே வந்துட்டேங்க. ஆனால் உண்மையிலே நம்ம கௌதமோட மனசுக்கும் நம்ம இலக்கியோட மனசுக்கும் அந்த கடவுளை பார்த்து ஒரு நல்ல வாய்ப்பு தான் அங்கே கொடுக்கணும். எப்பயாச்சும் நம்ம கார்த்திகோட இந்த மரமண்டைக்கு இந்த அஞ்சலியோட சுயரூபம்லாம் தெரிஞ்சு ஒரு கட்டத்தில் என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் வந்துட்டு சொத்து மதிப்பு ஆசைப்பட்டு இருக்க மாட்டீங்க, ஆனால் வீட்டில் இருக்கிற என் பொண்டாட்டி தான் வந்துட்டு உங்கள் மேலே வீண் பழி போட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம பைரவியோட பேச்சை கேட்டு திரும்ப நம்ம கார்த்திக்கு இந்த இலக்கிய கட்டி கௌதம் கிட்டே மன்னிப்பு கேட்டு இந்த ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தால் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குங்க. ஏன்னா இப்போ நம்ம இலக்கியோட நிலைமை கௌதமோட நிலைமை ரொம்ப வந்துட்டு நாளுக்கு நாள் மோசமாயிட்டே போயிட்டு இருக்குங்க. அதுக்கு முன்னாடி எப்படியாச்சும் வந்துட்டு அவங்கள இந்த ஒரு வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு வரணும். ஆனால் இந்த அஞ்சலியும் இந்த சிந்தாமணியும் அடுத்தபடியாக இந்த பைரவிக்கு வந்துட்டு ஒரு பிளான் போடுறாங்க. இந்த பைரவி கார்த்திக் முன்னாடி நம்மளை அவமானப்படுத்துறது மட்டும் இல்லாமல் நம்ம வச்சுட்டு இருந்த எல்லா பிளானுமே சொல்லிட்டால இவளை வந்துட்டு அடியோடு அழிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த சிந்தாமணி இந்த அஞ்சலிக்கு உசு பேத்தி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த சிந்தாமணியாக இருக்கட்டும் இல்லை அஞ்சலியாக இருக்கட்டும் கண்டிப்பாக நம்ம பைரவியை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. ஏன்னா நம்ம பைரவி வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இப்போ அடிக்கும் ஒரு கேடு கெட்டவ. இவளை வந்துட்டு புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இலக்கியவால் மட்டும்தாங்க முடியும். அப்படி ஒரு நிலைமையில் இந்த அவசரப்பட்ட அஞ்சலி நம்ம பைரவியை பகைச்சிக்கிட்டாங்க. Thanks for வாட்சிங். இலக்கிய நேயர்களுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க.